Nellai Nellaiappar திருக்கோவில் ஆனி பெருந்திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான அங்கூரம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவில் வெளித்தெப்பக்கரையில் அமைந்துள்ள அங்கூர விநாயகர் முன்பிருந்து பிடிமண் எடுத்து தங்கப்பல்லக்கில் ஊர்வலமாக கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் ஆனி திருவிழா வரும் பதிமூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் நடைபெறுகிறது. இந்த திருவிழாவின் தொடக்க நிகழ்ச்சியான அங்கூரம் நேற்றைய தினம் விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி சுவாமி நெல்லையப்பர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நெல்லையப்பரின் பிரதிநிதியான அஸ்திரதேவர் தங்கப்பல்லக்கில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்தனர். தொடர்ந்து கோவில் யானை காந்திமதி முன் செல்ல அஸ்திரதேவர் தங்கப்பல்லக்கில் வெள்ளித்தெப்பக்குளம் அருகே உள்ள அங்குர விநாயகர் கோவில் வந்தடைந்தார். பின்னர் அங்கூர விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அங்கூர பிடிமண் எடுக்கப்பட்டது. பின்னர் தங்கப்பல்லக்கில் வைத்து மேளதாளங்களுடன் கோவில் யானை காந்திமதி முன் செல்ல கோவில் யாகசாலைக்கு அங்கூர பிடிமண் கொண்டுவரப்பட்டு பாலிகை ஸ்தாபனம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாளுக்கு திருக்காப்பு கட்டும் நிகழ்ச்சியும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மம கிரேவாசம் மஞ்சள்
ஸ்ரீ கணேச தேனோ
கோடீரகஸ்தம் மக
வர்ணாய் மாம் எரம்பாய் மா
மடி பரவ அங்கமு வேதமு ஓ
யாம் சுப.
குலவாணியே தானுவே சிவனே கற்பக.